அமலாக்கத்துறையின் சோதனையால் மிரண்டு போய் கிடப்பது அந்த துறையில் இருக்கும் மூத்த அதிகாரிதான். ஏனென்றால் அந்த மூத்த அதிகாரி உட்பட 3 அதிகாரிகளின் மொபைல் போன்களிலிருந்து பல்வேறு தகவல்களை எடுத்துச் சென்ற அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவற்றை ஆய்வுக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். மூத்த அதிகாரியிடமிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட தகவல்களிலிருந்து விவகாரமான 5 டாக்குமெண்ட்டுகள் சிக்கியிருக்கிறதா? சில மதுபான ஆலை பிரமுகர்களுடன் அவர் பகிர்ந்த தகவல்களையும் தோண்டி எடுத்திருக்கிறது அமலாக்கத்துறை. விரைவிலேயே அந்த மூத்த அதிகாரியிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டிருக்கும் அமலாக்கத்துறை அவருடைய போனிலிருந்து எடுக்கப்பட்ட அனைத்து முக்கிய ஆவணங்கள் குறித்தும் கேள்விகள் கேட்க தயாராகியுள்ளது. இதற்கிடையே அரசியல் நோக்கத்திற்காகத்தான் இந்த சோதனை நடந்திருக்கிறது என அமலாக்கத்துறையை சீண்டியிருக்கிறார் அமைச்சர் senthilbalaji. இதில் பெரிதாக பயந்து போனது அந்த துறையில் இருக்கும் அதிகாரிதானா? மேலே இருப்பவர்கள் சொன்னதைத்தானே நான் செய்தேன், இப்போது என்னை சிக்க வைத்து விளையாடுகிறார்களே என புலம்பி தீர்க்கிறாரா? இந்த நிலையில் அமைச்சர் senthilbalaji நேற்று அவசர அவசரமாக டெல்லி சென்றார். இன்று விடியற்காலையில் சென்னை திரும்பியிருக்கிறார். அவரின் இந்த திடீர் டெல்லி பயணம் பல விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு செய்திருப்பதாக அமலாக்கத்துறை வெளியிட்ட அறிக்கையால் ஆடிப்போயிருக்கிறது திமுக அரசு. இது தொடர்பான தகவல்கள் மக்களை சென்றடையாமல் தடுப்பதில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஊழலை தமிழக மக்களிடத்தில் எடுத்துச் சென்று உண்மையை அம்பலப்படுத்தி வருகிறது பாஜக. இப்படிப்பட்ட நிலையில்தான் அமைச்சர் senthilbalaji நேற்று அவசரமாக டெல்லி சென்றார். இன்று விடியற்காலையில் சென்னை திரும்பியிருக்கிறார். அவரது டெல்லி வருகையை மத்திய உளவுத்துறை உன்னிப்பாக கவனித்திருக்கிறது. டாஸ்மாக்கில் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கும் நிலையில் senthilbalajiயின் இந்த டெல்லி சீக்ரெட் பயணம் மேல்மட்டங்களில் கவனம் பெற்றிருக்கிறது. மேலும் ஊழல் வழக்கில் ஜாமீனில் இருக்கும் senthilbalaji, நீங்கள் அமைச்சராக நீடிக்க விரும்புகிறீர்களா அல்லது விலக நினைக்கிறீர்களா என்பதை நீங்களே முடிவு செய்து சொல்லுங்கள் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்துக்கு பதில் சொல்லாமல் காலம் தாழ்த்தி வருகிற சூழலில் விரைவில் அது தொடர்பான ஹியரிங் சுப்ரீம் கோர்ட்டில் வரவிருப்பதால் அது குறித்தும் சீனியர் வழக்கறிஞர்கள் டீமிடம் டெல்லியில் விவாதித்திருக்கிறாராம் senthilbalaji. மேலும் உயர்மட்ட செல்வாக்குள்ள இருவரையும் சந்தித்து விவாதித்திருக்கிறார். இந்த நிலையில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் ragupathy இன்று காலையில் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். சட்டத்துறை அமைச்சரை கிரிமினல் என்று 2 நாட்களுக்கு முன்பு annamalai விமர்சித்திருந்த நிலையில் இன்று டெல்லிக்கு சென்றிருப்பது பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஆல்ரெடி டெல்லியில் தான் ஆளுநர் இருக்கிறார். ஆளுநர் rnravi 3 நாட்கள் பயணமாக டெல்லி புறப்பட்டு சென்றார். பிரதமர் மற்றும் மத்திய அமைச்சர்களை சந்திப்பதும் வழக்கமாக உள்ளது.
அந்த வகையில் சென்னையிலிருந்து டெல்லி புறப்பட்டு சென்றார். அவருடன் ஆளுநரின் செயலர், உதவியாளர், பாதுகாப்பு அதிகாரிகளும் சென்றுள்ளனர். எனவே விஷயம் மிகவும் சீரியஸாக உள்ளதாகவும் இந்த முறை செந்தில் பாலாஜியை கழட்டிவிட கோபாலபுரம் தயாராகிவிட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.